வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? இஸ்ரேல் ஈரான் இடையேயான போரை நிறுத்த மத்தியஸ்தம் செய்ததற்காக அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் இருக்கார்ல, அவருக்கு 2025வது ஆண்டிற்கான அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. யார் இந்த பரிந்துரை செஞ்சிருக்கிறது? யார் அந்த நோபல் பிரைஸ் கொடுக்கக்கூடிய அந்த குழுவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறது தெரியுமா? ரிபப்ளிக் கட்சி இருக்காங்களே, அந்த கட்சியுடைய எம்பி, அவர் பேரு பட்டி கார்ட்டர். அவர் தான் அந்த நோபல் குழுவுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. ட்ரம்பை பாருங்க, ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதலை வந்து நிப்பாட்டிட்டாரு, மத்தியஸ்தம் செஞ்சிருக்காரு, அதனால நோபல் பிரைஸ் ஃபார் பீஸ் வந்து கொடுங்க, ட்ரம்ப்புக்கு கொடுங்க அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காராம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் இருக்குல்ல, இது கோர்ட்டுக்கு வந்திருக்கு. இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த கண்ணன் அப்படிங்கிறவர் கோர்ட் அப்ரோச் பண்ணியிருக்காரு. திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் சொல்லணும், சிக்கந்தர் மலை இல்லை சமணர் குன்றம் இது மாதிரியெல்லாம் சொல்லக்கூடாது, திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் அழைக்க வேண்டும் அப்படிங்கிறத உத்தரவிடணும் அப்படின்னு. ரெண்டாவது, இந்த திருப்பரங்குன்றம் மலையை மத்திய தொல்லியல் துறை கண்ட்ரோலில் எடுக்கணும் அப்படிங்கிறது ரெண்டு. மூணாவது, திருப்பரங்குன்றம் மலையில் ஆடு கோழி இதெல்லாம் பலியிட தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து மக்கள் கட்சியை சேர்ந்தவர் கோர்ட்டை அப்ரோச் பண்ணியிருக்காரு. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்த கேஸ் நடந்திருக்கு. இதில் தீர்ப்பு பார்த்தீங்கன்னா இரண்டு நீதிபதிகள் இரண்டு டைரக்ஷன்ல கொடுத்துருக்காங்க. முதல்ல நீதியரசர் நிஷா பானு இருக்காங்களே, அவங்க இந்த கேஸை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அவங்க அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆடு கோழி பலி கொடுக்கறது அப்படிங்கிறது மதத்தோடு ஒன்றிணைந்த ஒரு விஷயம், அது எல்லா மதத்துக்கும் காமனான ஒரு விஷயம். திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இருக்கக்கூடிய பல ஹிந்து கோவில்கள்லையும் ஆடு கோழி பலியிடக்கூடிய வழக்கம் இன்னும் நடைமுறையில் இருக்கு. அதனால மேலே இருக்கக்கூடிய அந்த சிக்கந்தர் தர்கால ஆடு கோழி பலியிடக்கூடிய அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எதிர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிஷா பானு அவர்கள் அவங்க தீர்ப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கேஸையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இன்னொரு நீதியரசர் ஸ்ரீமதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திருப்பரங்குன்றம் மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் அழைக்கணும், சிக்கந்தர் மலை சமணர் குன்றம் அப்படின்னு அழைக்கக்கூடாது அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்ல நீதியரசர் ஸ்ரீமதி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. மத்திய தொல்லியல் துறை இதை வந்து கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீதியரசர் குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நிஷா பானு அவர்கள் இந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸ்ரீமதி அவர்கள் இந்த கேஸ் எதுக்காக போடப்பட்டுச்சோ அதுக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ இரண்டு நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்ததுனால இப்போ மூன்றாவது நீதிபதி இதில் இன்வால்வ் ஆக இருக்காங்க. தலைமை நீதிபதி இந்த கேஸில் இன்வால்வ் ஆகக்கூடிய மூணாவது நீதியரசர் யாரு அப்படிங்கிற பேரை கூடிய விரைவாக அறிவிக்க இருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? கடைசி டாபிக் அதிமுக பாஜக பொருந்தா கூட்டணி அப்படிங்கிறத நான் தொடர்ந்து சொல்லிக்கிருக்கேன். ஸோ கூட்டணியை வந்து உடைக்க பார்க்குற திமுக ஜெயிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் நீ பேசிக்கிருக்க அப்படின்னு சில பேர் வந்து புரியாமல் பதிவுகள் போடுறாங்க. ஆக்சுவலாக கொஞ்சம் நீங்கள் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா கொள்கை அளவில் கொஞ்சம் கனெக்டிவிட்டி இருக்கணும், அப்போ தான் பாண்டிங் ஆகும். கூட்டணி கட்சியை அந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்று இருக்கக்கூடிய கட்சி ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஆனால் அதிமுக பாஜகவுக்கு அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். உதாரணத்துக்கு அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இருக்கார்ல, அவர் ஒன் இந்தியாவுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அதில் ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று திமுக தான் ஆட்சிக்கு வரும், இல்லைன்னா அதிமுக தான் வரும். எங்கள் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க, வர முடியும். தேசிய கட்சிகளுக்கெல்லாம் இங்கே வேலை கிடையாது, அவங்க எப்போ வேணாலும் வரலாம், சாப்பிடலாம், போகலாம். தமிழகத்தை ஆளணும் அப்படின்னு நினச்சா அது எப்போதுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு யார் பேசியிருக்கிறது? ராஜேந்திர பாலாஜி பேசியிருக்காரு. அதாவது அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை இது இழிவுபடுத்துகிற மாதிரி தானே, பாஜகவை இழிவுபடுத்துகிற மாதிரி தானே. உங்களாலெல்லாம் இங்கே ஆட்சி அமைக்க முடியாது, நீங்கள் வரலாம், சாப்பிடலாம், போகலாம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான வார்த்தை? ஆனால் அண்ணாமலை இதுல இருந்து டிஃப்ரெண்டாக இருக்காரு. எங்கனால ஆட்சி அமைக்க முடியும், அது எப்படி முடியாதுன்னு சொல்றீங்க, எங்க தலைமையில் ஒரு மூன்றாவது அணியை உருவாக்கி காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடத்துக்கு எதிராக கட்சியை கொண்டு போனார். ஆனால் டெல்லி மேலிடம் ஒரு பிளெண்டர் மிஸ்டேக்கை பண்ணி மறுபடியும் திராவிட கட்சியோடு ஒன்றாக இருக்கக்கூடிய திராவிட கட்சியான அதிமுகவோடு கூட்டணி அமைக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால இதெல்லாம் பிடிக்காம தான் அண்ணாமலை கொஞ்சம் ஒதுங்கி இருக்காரு. அண்ணாமலை டைரக்ஷன்ல போயிருந்தா அதிமுக பெரிய பலவீனமாயிருக்கும் தேர்தல் முடிவில். பாஜக திராவிடத்துக்கு மாற்றான ஒரு சக்தியாக மக்கள் வந்து உறுதிப்படுத்தியிருப்பாங்க. ஆல்ரெடி 2024 தேர்தல் முடிவில் மக்கள் ஓரளவு புரிஞ்சுக்கிட்டாங்க, ஓகே மூன்றாவது அணி அமைத்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓட் ஷேர் 18 விழுக்காடுக்கு மேலே வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் ரொம்ப சலசலப்பாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. 2026லையும் அதை கண்டினியூ பண்ணி தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்பாக கரெக்டாக வேட்பாளர்களை போட்டு கேம்பெயினை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக 30 தொகுதிகளுக்கு மேலே என்டிஏனால ஜெயிச்சிருக்க முடியும். திராவிட கட்சிகளோடு கூட்டணியில் இல்லாமல் ஜெயிச்சிருக்க முடியும். ஏன்னா 4 முனை போட்டி நடக்குதா, அப்போது 25 விழுக்காடு வாக்குகள் வாங்கினாலே அது போதுமானது, ஈஸியாக வந்து பண்ணியிருக்கலாம். ஆனால் டெல்லி மேலிடத்துடைய ஒரு பிளண்டர் மிஸ்டேக்னால மறுபடியும் திராவிட கட்சியோடு கூட்டணி அமைச்சு இப்போ அவங்க என்ன பேசுகிறாங்க, சும்மா வரலாம் போகலாம் சாப்பிடலாம், தமிழகத்தெல்லாம் ஆளை நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. கூட்டணி கட்சி அப்படிங்கிறத பார்க்காம இந்த கூட்டணியுடைய தலைமை அதிமுக. இதனால தான் தொண்டர்களுக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. இவ்வளவு பேசுறதை கேட்டதுக்கு அப்புறமும் கூட்டணியில் தொடரணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆதங்கப்படுறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.